Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேசணுன்னா, வலைதளத்தில் 1 2 3 4 5 6வது நாளாக இப்படி ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு பேசிட்டு இருக்கிறாருன்னா, அதையும் வந்து சில பேர் பார்க்குறாங்கன்னா என்ன சொல்கிறேன்னு எனக்கு உண்மையுமே புரியலிங்க. அதாவது இவர் எதை பேசினாலும் இவருக்கு சப்போர்ட் ஆதரவு அப்படி இப்படின்னு கொடுக்குறீங்கன்னா, வலைதளம் எதை நோக்கிட்டு போயிட்டுக்குன்னு பல தடவை சொல்லியாச்சு. இப்போ வந்து அம்மாவை பற்றி பேசுனா அவனை பொழந்து தள்ளிட்டுன்னு ஒரு டைட்டில் வேறு. இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு வேணால் பெருமையாக இருக்குது. ஒரு வீட்டில் அவங்க அம்மாவை பற்றி பேசுனது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை நான் வந்து ஆதரிக்கவே மாட்டேன். எங்கள் வீட்டில் யாராச்சும் அப்படி பேசினாலுமே நான் வந்து கண்டிப்பாக அவன் சட்டையை பிடிச்சி கேட்பேன். மேபி ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மேபி கோபம் தான் அடிக்கலாம். ஆனால் இவர் சொல்கிறத பார்த்தோங்கன்னா ரத்தம் வர அளவுக்கு அடிச்சுட்டேன், ரத்தத்தில் காட்டல, யூடியூப்பில் காட்டினா பிரச்சனையாயிரும் அப்படின்னா, இது வந்து ஏதாவது ஒரு போலீஸ்கார் பார்த்தா என்னென்ன பாருங்கள், ரவுடித்தனம் யார் வேணால் பண்ணலாமான்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் வன்முறை வந்து எதுக்குமே ஈடாகாது என்னோட கருத்து. என்ன காரணம்னா, இதையும் வந்து ஒரு வீடியோ போட்டு அவர் வந்து வெளியிட்டு அது வியூஸ் பார்க்குறாருன்னா அப்புறம் என்ன நான் சொல்கிறேன்னு தெரியல. வருமானம் வருமானம் வருமானம், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. மொத்தத்தில் இவருக்கு வருமானம் என்னென்னா, முழுக்க முழுக்க இவர் பேசி அது வைரல் ஆகணும், அது வந்து வைரல் ஆகணும், அது வந்து வீடியோ போடணும், அது மெயினான சேனலில் போட்டுக்கிறது. அது என்ன நான் சொல்கிறேன்னு புரியலைங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னொரு 4 நாளில் இந்த வீடியோ இருக்காது. நல்லா வியூஸ் வந்தால் டெலீட் பண்ணிடுவார். அதாவது ஒருத்தர் பிடிச்சி அடித்த அவர் ரத்தம் வந்துருச்சு, அம்மா பற்றி பேசினாங்க, அம்மா பற்றி பேசினா திட்டலாம் அடிக்கலாம், ரத்தம் வர அளவுக்கு அடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அது வேணால் நேராக போலீஸ் ஸ்டேஷன் எதுவும் போயிருக்கலாம். ரத்தம் வர அளவுக்கு அடிச்சிங்கன்னா இவர் முழு போதை இல்லைங்க, எல்லாமே டோட்டலாக 5 நாள் 6 நாளாக போதையில் தான் இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு மனுஷன் நீங்கள் பார்க்க முடியும்னா கண்டிப்பாக பார்க்க முடியாது. மொத்தத்தில் இவர் இந்த குடிக்கிறது இவருக்கு உடம்புக்கு நல்லதில்லை. ஏன்னா ஒரு குழந்தை இருக்குதுன்னு கொஞ்சம் யோசிக்கணும். இவர் வந்து இது வாடிக்கையாக வச்சுக்கிறார். அந்த அம்மா வாயை திறந்து பேசாது. மொத்தத்தில் வலைதளம் அவங்களுக்கு வருமானம் போட்டுருக்குது. அந்த அம்மா வாயை திறந்து ஒன்றுமே சொல்லாது. ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒரு வீட்டில் ஒரு ஃபேமிலி ஒரு ஒய்ஃப் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தால் அவங்க கணவன் ஆட்டோமேட்டிக்காக அடங்கிறா. அப்போ என்ன அர்த்தம்னா, வீட்டில் ஸ்ட்ரிக்ட் இல்லைன்னு வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும் அவங்களுக்கு தெரியும், அதில் வருமானம் பார்க்குறது தெரியும். அப்புறம் சபரி பற்றி சொல்கிறாரு. சபரி பற்றி ரொம்ப திட்டி வீடியோ போட்டார். அப்புறம் அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டார். இப்போ சபரி நல்லா வருதா அப்படின்னா இவர் இதே தான் வாடிக்கை வச்சுக்க, ஒருத்தர் பேசுகிறது, அப்புறம் ஒருத்தர் அவர் அப்படியெல்லாம் இல்லைங்க அப்படிங்கிறது. சபரியை பொறுத்தளவுக்கு எனக்கு தெரியுங்க, அவருக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. அவர் ஒரு கடின உழைப்பாளி, எல்லாருக்கும் தெரியும். பொது வெளியில் வந்து ஒருத்தரை பற்றி இப்படி பேசிடக்கூடாதுங்க. கூடவே இருக்கிறாங்க, துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னு கூடவே இத்தனை நாள் சுற்றிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு பிடிக்கலனா அதை வந்து அவரை பற்றி பேசவே கூடாதுங்க. அது வந்து வலைதளத்தில் பேசியிருக்கிறீங்க சபரின்னு சொல்லிட்டுங்க. எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க அவரை, அவரோட மனசு எப்படி இருக்குன்னு எனக்கு இவருக்கு யோசிக்க வேண்டாமா? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கத்தாழக்காரர் கூட சண்டை பிடிச்சாரு. இப்போ வந்து சபரி இப்போ மறுபடியும் வந்து சேர்ந்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒருத்தரை பற்றி ரொம்ப இழிவாக வந்து பேசாதீங்க. அதாவது கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை பற்றி. என்ன காரணம்னா இவருக்கு வருமானங்க, எந்த வேலையும் இல்லை, வருமானம் வலைதளத்து மூலம் வருமானம் வருமானம் வருமானம். யோசிக்க வேண்டியது இவர் தான். அதாவது இவர் வந்து இப்படியே குடிச்சிட்டு இருந்தால் வந்து இவரோட உடல் நலம் தான் பாதிக்கும். என்ன காரணம், இவங்க ஒய்ஃப் சொல்லாது. மொத்தத்தில் அவங்களுக்கு எதை பண்ணால் என்னங்க, ஒரு வீடியோ போட்டு வைரலானா வருமானம் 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 எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. எந்த வலைதளத்துலையுமே இந்த மாதிரி பர்சன் நீங்கள் பார்க்க முடியாது. யோசிக்க வேண்டியது சப்ஸ்கிரைபர் மக்கள். யோசிங்க, நீங்கள் தான்.